உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாட்டு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். தமிழரசன் வணக்கம், விவரங்கள் என்ன?
எழிலரசி வணக்கம். உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் அதற்கான ஏற்பாட்டு பணிகளானது மிக விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஆண்டுதோறும் வரும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக வீரர்கள் தமிழர்களின் விளையாட்டு வீட்ட விளையாட்டான ஜல்லிக்கட்டு போட்டி மதுரையில் உலக புகழ்பெற்ற அவனியாபுரம் பாலமேடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டி தை மாதம் தொடங்கி நடைபெறுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது தைப்பொங்கல் அன்று ஜனவரி பதினாலாம் தேதி அன்று அவனியாபுரத்தில், பதினைந்தாம் தேதி பாலமேட்டிலும், பதினாறாம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டியானது அடுத்தடுத்து நடைபெறும் என அம்மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. இதைத் தொடர்ந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக மதுரை மாநகராட்சி சார்பாக ஐம்பத்து நாலு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்துக்கும் ஒப்பந்தம் போடப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கான அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக சில தினங்கள் முன்புதான் அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி மேயர், ஆணையாளர் உள்ளிட்டோர் முன்னிலையில் முகூர்த்த கால் நடப்பட்டது. இந்த நிலையில் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்காக கால்நடை பரிசோதனை மையத்தில் தடுப்பு வேலி, விழா மேடை, குடிநீர் மேடை அமைப்பது, சாலை இருபுறமும் பார்வையாளர்களை தடுக்கும் வேலி, சாலையை சீரமைப்பது உள்ளிட்ட பணிகள் நடைபெற கொண்டு வருகிறது. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு இன்னும் ஒரு வார காலமே உள்ள நிலையில் பணிகளானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. எழிலரசி.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.